வாக்கு தந்ததில் கொண்டு சேர்த்திட பாதையெல்லாம் நிழலாக கூட வந்தாரே. போகும் வழியெல்லாம் உணவானாரே. வாக்கு தந்த கானானை கையளித்தாரே. ஓ ஆராதிப்போமே அவரை முழு மனதாய், ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய், ஆராதிப்போமே அவரை முழு மனதாய், ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய். தந்தான் தந்தானத்தானே தான நன்னானே, தான நன்னானே தானே தான நன்னானே. ஓ தந்தான் தந்தானே தானே தான நன்னானே, தான நன்னானே தானே தான நன்னானே.